திருச்சி எஸ்பி வருண்குமார் மீதான அவதூறு கருத்துக்கும் எனக்கும் தொடர்பில்லை என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமார் ஜாதி வெறுப்புடன் செயல்படுகிறார். சாட்டை துரைமுருகனை குறிவைத்து திருச்சி எஸ்பி வருண்குமார் செயல்படுகிறார். I P S Varunkumar Thevar, Nadar, Konar, தேவேந்திரர்களுக்கு எதிராக செயல்படுகிறார். தேவர், நாடார், கோனார், தேவேந்திரர்கள் மீது வருணுக்கு பிறப்பு வெறுப்பு. I P S அதிகாரி வருண்குமார் ஜாதி வெறுப்புடன் செயல்படுகிறார் என்பதற்கு ஆதாரம் உள்ளது என கூறியிருந்தார். இதனால் நாம் தமிழர் கட்சியினர் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் I P S மற்றும் அவருடைய மனைவி வந்திதா I P S குறித்து சமூக வலைதளங்களில் ஆபாச கருத்துக்களை பதிவிட்டு வந்தார்கள். இதற்கு பல்வேறு தரப்பினர் கடும் கண்டனம் தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில் சீமான் கைது செய்யப்படக்கூட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி வந்தது. இந்த நிலையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய சீமான், திருச்சி எஸ்பி வருண்குமார் மீதான அவதூறு கருத்துக்கும் எனக்கும் தொடர்புள்ளை. என்னையும் என் குடும்பத்தாரையும் எனது கட்சி பெண்களையும் தொடர்ந்து இழிவுபடுத்தி வருகிறார்கள். வருண்குமார் அவரது ஆதரவாளர்கள் தான் அவதூறு செய்கிறார்கள் என்று சொல்ல முடியுமா என்று கேள்வி எழுப்பி பேசியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.